வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம வந்து இப்போ அபிராமி அந்தாதியை வந்து குரூப் வைஸ் பிரித்து என்னென்ன பாடல்களுக்கு என்னென்ன பலன்கள், முதல்ல நூறு பாடல்களும் நம்ம தனித்தனியாக கொடுத்து ஒவ்வொரு பாடலுக்கும் விளக்கம் கொடுத்துருந்தோம். சரி, மக்கள் கேட்டதுனால சார் இந்த பிரச்சனை தான் எனக்கு நிறைய இருக்குது, அதுக்கு சம்மந்தமாக என்னென்ன பாடல்கள் குரூப் பண்ணி நாங்கள் தினந்தோறும் பாராயணம் பண்ணுவோன்னு கேட்டதுனால சரி எல்லாருக்குமே ஒருத்தவங்களுக்கு இருக்க மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதனால திருப்பி நூறு பாடல்கள் என்ன பண்ண பகுதி வாரியாக பிரித்து அப்படி தான் நம்ம முதல் பகுதி என்ன பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நமக்கு பக்தியில் திளைக்கணும், அப்போ தான் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால பக்தியில் ஆரம்பித்தேன். அடுத்து பகுதி ரெண்டு பார்த்தீங்கன்னாக்கா பகுதி ரெண்டில் நம்ம வேண்டியது நடக்கணும், வேண்டியது வேண்டிய வண்ணம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டோம். அப்புறம் பகுதி மூணுல வந்து நம்ம போட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முன்னேற்றத்துக்கு தேவையான நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும் பதிகமாக நாம் நேற்று பகுதி ஒன்று போட்டிருந்தோம். அதாவது பகுதி மூணுல ஒன்று. இப்போ அதே பகுதி மூணுல ரெண்டு. ஏன்னா மொத்தம் எட்டு பாடல்கள். எட்டு பாடல்கள் நம்ம ஒரே விளக்கமாக கொடுத்தோம்னா அது நமக்கு அவ்வளோ தெளிவாக இருக்காது. ஸோ இந்த பாடல் பார்த்தீங்கன்னா மொத்தம் நான்கு பாடல்கள், எண்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஐந்து. இந்த பாடல் தான் இப்போ நாம் பாராயணம் பண்ண போகிறோம். இது மொத்தமே பார்த்தீங்கன்னா நம்ம மனதில் தோன்ற கெட்ட எண்ணங்களை போக்கும். அதே மாதிரி கெட்ட எண்ணங்கள்னால நமக்கு வீட்லேயோ இல்லை நம்மளையும் சேர்ந்த எதிர்மறை ஆற்றல்களை விளக்கி நமக்கு நேர்மறை ஆற்றல்களை வந்தோம். அப்படி நம்ம சுற்றி நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருந்தாலே நமக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அப்படி தான் நான் குரூப் பண்ணி இப்போ இந்த மூன்றாவது பகுதியில் போட்டிருக்கேன். வாங்க பாடல் விளக்கம் பலன்கள் பார்த்தாச்சு, பாடல் விளக்கம் பார்க்கலாம். பாடல் எண்பத்தி ஒன்று, நன்னடத்தை உண்டாக. இந்த பாடலை பாடும்போது நம்ம மக்களுக்கு மற்றவங்களுக்கு நல்ல ரெஸ்பெக்ட், நல்ல மதிப்பு கொடுக்குற நல்ல எண்ணங்கள், நாம் அப்படி மற்றவங்களை அப்படி நடத்தினாலே நமக்கு எல்லாமே அப்படி நல்லதாகவே நடக்கும். அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகளேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்று இலேன் என் கண் நீ வைத்த பேரழியே. எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள். எல்லாரும் யாரை சாடுறாங்களாம்? அம்பாளைத்தான் சாடுறாங்க. முப்பத்து முக்கோடி தேவர்கள், மூவேந்தர்கள், மும்மூர்த்திகள், அப்படி உலகத்துல அனைத்து ஜீவர்களும் அணங்கு அவர்களையே சாரும் நின் பரிவாரங்கள் ஆகையினால். அம்பாளை எப்படி சொல்றா பாருங்க, எல்லா சக்தியும் உன்னிலிருந்து வெளிப்பட்டது, அதனாலதான் அனைத்து தெய்வங்களும் மனித ஜீவராசிகளும் அனைத்து உயிரினங்களும் உன்னையே வணங்குகின்றது. நின் பரிவாரங்கள் எல்லாமே உன்னிலிருந்து வெளிப்பட்ட சக்திகள். அப்படி இருக்கும்போது நான் ஏன் மற்றவங்களை போய் வணங்கணும்? நான் ஏன் மற்றவங்களை வாழ்த்தணும்? அது மட்டும் இல்லாம நெஞ்சில வஞ்சகல் எவ்வளவோ பேர் வந்து நே- நேர்ல ஒண்ணு பேசுறது, மனசுல ஒண்ணு பேசுற, அப்படி வஞ்சகரோடு நான் ஏன் போய் இணங்கணும்? அவங்க எப்படி இருப்பாங்க? எனது உனது என்று இருப்பார்.
அதாவது என்ன சொல்றாங்க, கண்மம், மாயை, ஆணவம் இது எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. அவங்களோடு நான் யாரோடும் பிணங்கேன். ஸோ அப்படி வஞ்சகரோடு நான் இருக்க மாட்டேன். எனது உனதுன்றகால் சொல்ற ஆணவம் அவர்களோடு நான் சேர மாட்டேன். அறிவொன்று இலேன் என் கண் நீ வைத்த பேரலியே. அறிவே இல்லாத என் மேல நீ ஒரு இப்படி ஒரு பாசத்தையும் எனக்கு ஒரு பரிவையும் காமிச்சிருக்கியே. அவங்களுக்கெல்லாம், அதாவது தேவர்கள் உன்னை வணங்குறவங்க எல்லாருக்கும் உன்னோட கிடைக்காத உன்னோட திருவடிய அறிவே இல்லாத எனக்கு நீ கொடுத்திருக்கியே. இதை விட எனக்கு இந்த பா இந்த ஊர் உலகத்துல எனக்கு என்ன வேணும்னு அழகா சொல்றாரு. பாடல் தொண்ணூத்தி ரெண்டு, மனநிலை பக்குவம் அடையும். ஸோ எப்போ மனநிலை பக்குவம் அடையும்? நமக்கு உள்ள கெட்ட எண்ணங்கள் போய் நல்ல எண்ணங்கள் வந்து ந- நம்ம மனது வந்து அதுக்கு வந்து ஆட்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த மனம் பக்குவம் அடையும். அதுக்கு இந்த பாடல் பாராயணம் பண்ண. அதனாலதான் இது சம்பந்தப்பட்டது எல்லாமே எட்டு பாடல்கள் நான் ஒன்னா போட்டிருக்கேன். பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. பதத்தே உருகி, உன் பாதத்தையே நான் சரணடைஞ்சிட்டேன். உன் பாதத்திலே என் மனத்தை என்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் உன்னிடம் நான் சரணடைந்து விட்டேன். உன்னோடவே நான் ஒழுகுவேன். கடைசி வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ தான் எனக்கு, எனக்கு நீ தான், உனக்கு நான் தான். என்ன நீ என்ன பண்ணிட்ட, அடுத்தடுத்து ஆட்கொண்டா என்னை உன்னை அடிமையாக்கி கொண்டாய். ஏன்னா அவர் ஒரு அடியார் இல்லையா, அப்படி ஒரு என்னை அடிமையாக்கி கொண்ட. அப்படி இருக்கும்போது நான் ஏன் இன்னொரு மதத்தை, மதம்னா இங்க நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ நாம என்ன பண்ணுவோம், இந்த கடவுள் கும்பிடுவோம், இது சரியில்லையா அடுத்த கடவுள் கும்பிடுவோம். இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்கப்பா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாப்பா இங்க நடக்கும். ஸோ இப்படி மாறி மாறி அந்தந்த தெய்வங்களை கும்பிடாம நான் கடை, நீ எனக்கு தப்பு செஞ்சாலும் உன்னைத்தான் கும்பிடுவேன், நீ எனக்கு நல்லது செஞ்சாலும் உன்னைத்தான் கும்பிடுவேன். அதுதான் அது அர்த்தம். அடுத்த மதம்னா அடுத்த தெய்வங்கள் நான் போக மாட்டேன். அப்படி இருக்கிற மதத்துக்கு நான் ஏன் மதி மயங்கணும்? அப்படி அவங்க போன வழியில நான் ஏன் போகணும்? எனக்கு நீ வழியை காண்பிச்சுட்ட, இந்த வழியில நீ போடா என்னன்னு சொல்லிட்ட, நான் அதுபடி போய்கிட்டு இருக்கேன். அதுல எல்லாமே வர நல்லதும் கெட்டதும் உனக்கே சார்ந்தது. அதனால அவர் எதனால ஒப்பிடுறாரு, முதல் தேவர் மூவரும் மும்மூர்த்திகள்ல இருந்து அனைவரும் உன்னை போற்ற நீ ஒரு முகிநகையே, நான் ஏன் வந்து இன்னொருத்தரை சரணடையணும் எவ்வளவு அழகா கேட்கிறார் பாருங்க.
இப்ப கடைசியா பாருங்க, நல்ல மனசு வரணுமா? அந்த மனசு எப்பவும் தூய்மையா வச்சுக்கணும். அதுல ஒரு கரையோ அழுக்கோ படாம இருக்கிறதுக்கு இந்த பாடல் நீங்க பாராயணம் பண்ணா. விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து கரும்பிற் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. இது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விரும்பி தொழும் அடியார், உன்னை வந்து விரும்பி தொழறாங்க, உன் பாதத்தை பட்டுட்டாங்க. அவங்க எப்படி பா அவங்க வேண்டுறாங்களா, விழிநீர் மல்கி, கண்ணுல தண்ணி வழிய வழிய ஆனந்தம் பொங்கி அவங்கள வேண்டுறாங்க, அவங்களோட வேண்டுதல்களை சொல்றார்கள். மெய் புலகம் அரும்பி ததும்பிய, இந்த உடல் சிலிர்த்து போகும். ஒரு சில கோவில்லோ இல்லை ஒரு சில கடவுளையோ நம்ம வழிபாடு செய்யும் போதோ இல்லை வீட்டிலேயே நம்மளை அறியாம மனமுருகி வேண்டும் போது நம்ம உடலோட சிலிர்க்கும். அது நமக்கு தெரியும். இந்த கடவுளை போய் வணங்கும் போது அது நம்மளாலே உணர முடியும். காரணம் என்ன தெரியுமா? நம்மளோடத மொழி அவங்களுக்கு அந்த கடவுள் ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். நம்ம சொல்ற வேண்டுதல் அவர் நட நிறைவேற்றுவார்னு அர்த்தம். அப்படி நாம அவங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா மட்டும்தான் அந்த ஒரு மெய்ப்புலகம் அரும்பும் துதும்பும் ஆனந்தமாகி. எப்போ உன்னை நான் கும்பிடும்போது என் என்னை மறந்து நான் ஆனந்தமாகி தாண்டவம் ஆடுறேன். அப்ப என்கிட்ட எந்த அறிவுமே இருக்காது. ஏன்னா உன்னை சரணஞ்சதுக்கு அப்புறம் என் அறிவு எதுக்கு வேலை செய்யணும்? அப்படி சரணடைந்து எப்படி ஒப்பிடுறா? கரும்பிற் கழித்து அவரோட ஆனந்தம் அவரோட பக்தி எப்படி இருக்கான், அந்த கரும்பை விட இனிப்பா இருக்குமா. மொழி தடுமாறி வார்த்தைகள் வராது. நீங்க போய் இப்ப கூட ஒரு சில மூலவர் மூலஸ்தானத்தை பார்க்கும்போது அப்படி வேணும் இப்படி வேணும்னு நினைச்சு வரும். அந்த மூலஸ்தானத்தை பார்த்தீங்கன்னு வைங்களேன், எதுவுமே உங்களுக்கு வராது, எதுவுமே தரும். அப்படியே அந்த கடவுளை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க தடுமாறி. இதெல்லாம் முன் சொன்ன எல்லாம் இப்படிலாம் ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா, நடக்கிற ஒருத்தவங்களை பித்தர் சொன்னாலும், என்னை பித்தர் பைத்தியம் சொன்னாலும் உன்னுடைய சமயம் எனக்கு நன்றே, அதை விட்டு நான் போக மாட்டேன்னு அழகா சொல்லிட்டார். இப்போ அதை அப்படியே தூய்மையாவே மெயின்டைன் பண்ணணும். தூய மனநிலை என்னைக்கும் பெறறதுக்கு. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. எப்படி சொல்றாரு பாருங்க. எனக்கு நல்லது வந்தாலும் தீயது வந்தாலும் நான் அறிவது நீ மட்டும்தான். நீ எனக்கு கெடுதல் பண்ணிட்டேன்னு நான் இன்னொருத்தன்ட்ட போக மாட்டேன். நீ எனக்கு கெடுதல் பண்ணாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நீ எனக்கு இப்படி ஒரு சோதனை கொடுத்துருக்கன்னு அப்படிதான் எடுத்துப்பனே ஒழிய, நீ என்ன பண்ணிட்ட நான் இனிமே உன்கிட்ட வரமாட்டேன் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம், நான் உன்னையே சரணாகதி அடைந்து விட்டேன், எனக்குள்ள எல்லாம் அன்றே உனது என்று அழைத்து விட்டேன். என்னுடைய உடல் பொருள் ஆவி என்னுடைய சேவை எல்லாமே உனக்குத்தான் சொல்லிட்டு நான் என்னைக்கோ உன்னோட திருவடி பாதத்துக்கு சமர்ப்பளித்துட்டேன். நீ யாரு? அழியாத குணக்குன்று.
யார் யாருக்கு என்னென்ன செய்யணும், எப்பப்ப செய்யணும், படி அளக்கணுன்ற அந்த சிவபெருமானுக்கு உமையவள் உனக்கு தெரியாதா எனக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு? அருட்கடல். நீ வந்து சாதாரண இல்ல, கடல். கடல்ல வந்து கரையும் தெரியாது, முடிவும் தெரியாது. அப்படி இருக்கிற அருட்கடல் யாரு? இமவான் பெற்ற கோமலமே. அம்பாளை வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொன்று சொல்வார். இந்த இடத்துல இமவான் பெற்ற கோமல்னா அந்த இமயத்து அரசன், அப்படி அவருக்கு மகனா பிறந்தாங்க இல்லையா அம்பாள், அதை தான் இமவான்னு சொல்றாங்க. கோமலம்னா தாமரை. நீ வந்து அவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தாமரைக்கு ஒப்பிட, ஏன்னா எல்லாரும் ஒப்பிடுறது என்ன, ஒரு தாமரை மாதிரி அழகா இருப்பா, தாமரை எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ அப்ப அம்பாளை ஒரு தாமரையோட தான் எல்லா பாடல்களுமே அவர் வந்து ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். அதனால அது கடைசியில அவரும் ஃபீல் பண்ணியிருப்பாரு, நான் இப்படியெல்லாம் உன்னை நான் பாடியிருக்கிட்டு கடைசியில ஒரு ஒரு பொருளோட உன்னை ஒப்பிட்டுட்டனே, இது தப்புன்னு சொல்லிட்டு அவரே சிரிப்பாரு. நம்மளோட பழைய விளக்கத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்ப ஏன் இதெல்லாம் இவர் இப்படி பாடுறாருன்னா, அவரு ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகிட்டாரு. எப்படி? அமாவாசை போய் பௌர்ணமி கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்றேன்னு தெரியாம ஆத்தால பாட ஆரம்பிச்சதுதான் இந்த பாடல் தொகுப்பு. இதை நம்ம ஆடி மாசம் போய் நம்ம பார்த்தீங்கன்னா முதல் நூறு பாடல்களும் நம்ம பாராயணம் பண்ணி அப்டேட் பண்ணியிருப்போம். எல்லாத்துக்கும் விளக்கமும் கொடுத்துருக்கேன். இப்போ அதனால தான் இப்பவும் விளக்கம் கொடுக்கலாம். ஏன்னா குரூப் பண்ணி கேட்கும்போது அந்த விளக்கத்தை உடனே நீங்க கேட்கலாம் இல்லையா? இது விளக்கத்துக்காக நீங்க திருப்பி அதை போய் தேட வேணாமேன்றதுனால தான் நான் அப்படி கொடுத்துருக்கேன். நிறைய கமெண்ட்ஸ் நல்லாவே எனக்கு எனக்கு எல்லாமே இது வரைக்கும் எதுவுமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்ததே கிடையாது. எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. சில தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுவாங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா என் சேனல் நீங்கள் பார்க்குறீங்கிறது அதுதானே அடையாளம். நான் செய்யறது நல்லது பாராட்டும் போது இது சில தவறுகள் இருக்கும்போது நம்பர்ஸ் தப்பு இல்லை இது தப்புன்னா அதை சொல்லுவாங்க. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன், எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இந்த நான் அபிராமி அந்தாதி எப்போ பாராயணம் பண்ணணும் அன்னையிலேருந்து என்னோட வாழ்க்கையில ஒரு தெளிவு இருக்குதுங்க. நான் ஆடி மாதம் கடைசி நாள் நூறு பாடல்களுமே பாராயணம் பண்ண அம்பாளுக்கு. அது மட்டும் இல்ல, இது பாராயணம் பண்ணும்போது நிறைய நல்லது நடக்குது, நான் எதிர்பார்க்காதெல்லாம் நடக்குது. அதனால தான் மக்களுக்கு இதை சொல்லலாம், அவங்களுக்கு தேவையானது பாராயணம் கண்டிப்பா இது நல்லது நடக்காம போகாதுங்கிறதுனால தான் சொல்றேன். நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோட இதை ஷேர் பண்ணிக்கிங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இதை படிச்சு பாருங்க. நம்பிக்கை இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நம்பிக்கை தான் மஸ்து முக்கியம். ஃபர்ஸ்ட் இவர் நமக்கு செய்வாரு நம்பி போனோம். இப்போ டாக்டர்கிட்ட போனோம், இவர் செய்வாரு தெரிஞ்சு போனாதான் நமக்கு க்யூர் ஆகும். அடவு செய்யவே மாட்டேன்னா கடைசி வரைக்கும் க்யூரே ஆகாது. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. உடனுக்குடனே உங்களுக்கு.